வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா? ஆரம்பமே இப்படியா? அதிமுக ஆபீஸ் வாசலில் அலமோதிய வேட்புமனு தாக்கலாம். எங்கே அப்செட்டில் எடப்பாடி பழனிசாமியா? வாங்க வீடியோவை முழுவாக்குங்களாம். அதாவது தமிழகத்தில் நடைபெறுள்ள அடுத்த ஆண்டு நடைபெற 2026 சட்டமன்ற தேர்தலை தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் எதிர்க்கட்சி தலைவரும் எடப்பாடியாரும் கூட அடுத்த ஆண்டு நடைபெறுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தல் போட்டியிட விருப்பமுள்ளவர்களெல்லாம் அதிமுகவில் தங்களுடைய விருப்ப மனுக்களை தாக்கல் செய்யலாம் என்று அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் அறிவித்திருந்தார். அதன்படிதான் இந்த விருப்ப மனு எல்லாம் கடந்த டிசம்பர் 15 முதல் தொடங்கி டிசம்பர் 23ஆம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. அதாவது போட்டியிட விருப்பமுள்ளவர்களாம் தங்களுடைய விருப்ப மனுக்களை பெற்று அதில் கேட்கப்பட்டுள்ள அனைத்து விவரங்களையுமே பூர்த்தி செய்து, அதாவது 15,000 ரூபாய்க்கு டிடி எடுத்தெல்லாம் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை குறிப்பிட்ட காலக்கெடுவிற்கு முறையாகவே நீங்களெல்லாம் கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று அதிமுக தலைமை கேட்டுக்கொண்டுள்ளதாம். இந்த அறிவிப்பை தொடர்ந்துதான் முதல் நாளான கடந்த திங்கட்கிழமை ஆயிரக்கணக்கான அதிமுகவரெல்லாம் ஆரவாரத்துடன் வந்து தங்களுடைய தலைமை அலுவலகத்தில் விருப்ப மனுக்களை தாக்கல் செய்துள்ளார்கள். மேலும் அது மட்டுமின்றி மேலதாளம் முழங்க எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா போல் வேடமணிந்த கலைஞர்களை கூட அழைத்து வந்து தடபுடலான விருப்ப மனுக்களையாம் தங்கள் தொகுதியில் கொடுத்துள்ளார்கள். அது மட்டுமின்றி அவர்கள் கூறியதாவது, விருப்ப மனுக்கள் தாக்கல் செய்யும் பலரும் கூட தங்கள் பெயரில் உள்ள விருப்ப மனு தாக்கல் செய்வதுடன் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தங்கள் தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும் என்று ஒரு விருப்ப மனுவை தாக்கல் செய்ததாக கூறப்படுகிறதா. அதாவது முதல் நாளில் பாதி 1300 பேர் விருப்ப மனுக்களை தாக்கல் செய்த நிலையில்தான் அடுத்த நாளே 64ஆக குறைந்து போனதை கேள்விப்பட்ட அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பெரும் அதிர்ச்சியெல்லாம் ஆகிவிட்டாரா. அதாவது கடந்த முறை தேர்தலின் போது 8241 விருப்ப மனுக்களை பெறப்பட்டன. எனவே இந்த வருஷம் விருப்ப மனுக்கள் என்பது எண்ணிக்கை 10,000 கடந்துவிடும் என்கின்ற அதிமுக நிர்வாகிகளின் கணக்கெல்லாம் மாவட்ட செயலர்களை கூப்பிட்டு ஒரு லெப்ட் ரைட் வாங்கிய எடப்பாடி பழனிசாமி அதனை கண்டிப்பாக முறையாக உத்தரவாதம் ஒன்றை போட்டிருக்கிறார். அதாவது இதனடுத்துதான் வரும் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகளிலுமே அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியே அதிமுக சார்பில் வேட்பாளராக போட்டியிட வேண்டும் என்று தங்களுடைய விருப்பம் தெரிவித்த அதற்காகத்தான் 234 தொகுதியிலுமே மனுக்களை இன்று அதிமுக IT wing உள்ளிட்ட சார்பணிகள் எல்லாம் சார்பில் போட்டி போட்டிக் கொண்டு விருப்ப மனுக்களை வாங்கி தாக்கல் செய்துள்ளார்களாம். எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் மீதான அதிமுகவினருக்கு நம்பிக்கை இருந்தாலும் பாஜகவுடான கூட்டணி என்பது இந்த தேர்தலில் கண்டிப்பாக கை கொடுக்குமா என்ற சந்தேகமெல்லாம் விருப்ப மனுவில் எதிரொலிப்பாக கூறியிருக்கிறதா. அடுத்த ஆண்டு நடைபெற தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் அதிமுகவில் விருப்பமனம் தாக்கல் செய்யலாம் என்ற அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் அறிவித்திருந்தார். அதன்படிதான் இந்த விருப்பமனு தாக்கல் எல்லாம் அந்தந்த தொகுதியில் யார் போட்டியிட என்பதை வேட்பாளர்கள் எல்லாம் தங்களுடைய பெயரையும் குறிப்பிட்டு அந்த விருப்பமனு தாக்கலை பூர்த்தி செய்து அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் கொடுத்துள்ளார்கள். இந்த செய்தி அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.